இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. தன்னோட வயிறு குணமான உடனே மொச்சை அந்த கரை ஓரமா நடக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச தூரம் போக போகத்தான் தன்னோட நண்பர்கள் வைக்கோலும் நெருப்பு துண்டும் இல்லாதது அதுக்கு ரொம்ப மன வருத்தமா இருந்தது. சோகமா அந்த ஆற பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது தூரத்துல நெருப்பு துண்டும் வைக்கோலும் தத்தி புத்தி தண்ணிக்குள்ள இருந்து மேல ஏறுறது தெரிஞ்சுது. நம்ம மொச்சைக்கு ஒரே சந்தோஷம்.
ஐ, வந்துட்டீங்களா
அப்படின்னு அவங்கள நோக்கி வேகமா போச்சு. தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வந்த வைக்கோலும் நெருப்பு துண்டும் ரொம்ப களைப்பா இருந்தாங்க. அப்போ நெருப்பு துண்டு சொல்லுச்சு,
சோகத்திலையும் ஒரு நல்லது நடந்திருக்குப்பா. என் நெருப்பு அணைஞ்சு நான் கரித்துண்டா ஆகிட்டேன். நெருப்பு இருந்துட்டே இருந்தப்போ எனக்கு ஒரே சூடா இருந்துச்சு
அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விட்டுச்சு. ஆனா வைக்கோல் இன்னும் சோகமா களைப்பா தான் இருந்தது. நெருப்பு துண்டும் மொச்சையும் வைக்கோல பார்த்து,
ஏன் சோகமா இருக்க? விடு, நாம தான் உயிர் தப்பிச்சிட்டோமே.
அது வர சந்தோஷம். நம்ம இன்னும் நிறைய இடங்களுக்கு போய் சுத்தி பார்க்கலாம். நீ ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவ பாரேன்
அப்படி சொல்லி வைக்கோல சமாளிச்சு பார்த்தாங்க. அப்போ வைக்கோல்,
நான் எவ்வளவு நீளமா இருந்தேன், உதவி செய்யலான்னு இப்போ நான் ரெண்டா உடைஞ்சிட்டேனே. இனி இது மாதிரி ஆறு எல்லாம் எப்படி கடக்கிறது?
சோகமா சொல்லுச்சு. அந்த நேரம் திடீர்னு ஆறுல ஒரு பிரகாசமான ஒளியோட ஒரு தேவதை வந்தது. மொச்சையும் அவங்க நண்பர்களும் ஆச்சரியமா அங்க பார்க்க தேவதை வைக்கோல் கிட்ட சொல்லுச்சு,
வைக்கோலே, நீ உன் நண்பர்களுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்ய முன்வந்த காரணத்தினால் உனக்கு ஒரு வரம் கொடுத்திருக்கிறேன். உன் உயரமும் நீளமும் நீ ஆசைப்பட்ட நேரத்துக்கு ஆசைப்பட்ட அளவுக்கு பெரியதாகும் சிறியதாகும். எவ்வளவு எடையையும் தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்
அப்படி சொல்லி மறைஞ்சிடுச்சு. வைக்கோலுக்கு ஆனந்தம் தாங்க முடியல. மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சுட்டு இருந்தது. கூட இருந்த மொச்சைக்கும் நெருப்பு துண்டுக்கும் நண்பருக்கு வரம் கிடைச்சத நினைச்சு சந்தோஷம்னாலும் நமக்கும் இப்படி வரம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சாங்க.
நீங்களும் உதவி செஞ்சா உங்களுக்கும் வரம் கிடைக்கும். நம்ம போற பயணத்துல நீங்க உதவி செய்யுங்க. இப்போ இந்த ஆற கடந்துடுவோம். நான் நீண்டு போறேன், என் மேல ஏறி வாங்க
சொல்லிட்டே வைக்கோல் நீளமாக நெருப்பு துண்டும் மொச்சையும் வைக்கோல் மேல ஏறி ஆற கடந்து அந்த பக்கம் கரை அடைஞ்சிட்டாங்க.
நண்பர்கள் மூணு பேரும் ஆறோட மறுகரையில நடக்கும்போது மொச்சையும் நெருப்பு துண்டும் இன்னும் சோகமாவே இருந்தாங்க. வைக்கோல் அவங்களுக்காக அந்த ஆறு தேவதை கிட்ட வரம் கேட்டு பாப்போம்னு,
ஆறு தேவதையே, ஆறு தேவதையே, எனக்கு கொடுத்த மாதிரியே இவங்களுக்கும் வரம் கொடே.
ஆறு கிட்ட இருந்து எந்த மாற்றமும் இல்ல.
ஆறு தேவதையே, ஆறு தேவதையே.
ஆறு தேவதையே, ஆறு தேவதையே.
அப்படின்னு நிறைய முறை கூப்பிட்டு பார்த்துட்டு மூணு பேரும் சேர்ந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் சோகமா இருந்தவங்க நம்ம பயணத்தை ஆனந்தமா கொண்டாடலாம் வாங்க வாங்கன்னு ஜாலியா பயணத்தை தொடர்ந்தாங்க.
இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய்.